வணக்கம், நான் தனுராஜ். நான் இன்று களுவாஞ்சிக்குடிக்கு வந்திருக்கின்றேன். களுவாஞ்சிக்குடியில் உங்களுக்கு தெரியும், இதுக்கு முதல்ல ஒரு காணொலிகள் நான் இந்த கடை தொடர்பாக, அதாவது உழவு இயந்திரம் இந்த கடையில் கிடந்து உழவு இயந்திரம் தொடர்பாக ஒரு காணொலியை பதிவு செய்திருந்தேன். அதே போல இன்று இந்த கடைக்கு வந்து செனரோ அந்த கம்பெனியினுடைய பல்வேறுபட்ட டிசைன்களில் பைக் வந்து இறங்கியிருக்கின்றது. இந்த பைக் தொடர்பாக ஒரு காணொலியை பதிவு செய்வதற்காக மீண்டும் இந்த கடைக்கு வந்திருக்கின்றேன். அந்த வகையில் இந்த கடையில் வந்து ரணமோட்டோ, அதே போல் நாற்பத்தொம்பது சிசி பைக், அதே போல் பட்டையா ஸ்கூட்டி பைக் என்ற மூன்று டிசைனில் வந்து மூன்று பிராண்டில் வந்து பைக் கிடைக்கின்றது. இந்த பைக் தொடர்பாகத்தான் பார்க்க போகின்றோம். பாருங்கள், பார்க்கலாம். இந்த கடையோட பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் சன் மோட்டார்ஸ் என்கின்ற இந்த கடை தான். இந்த கடையுடைய பேர் வந்து சன் மோட்டார்ஸ். இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடியில் வந்து மெயின் ரோட்டில் வந்து பெட்ரோல் செட்டுக்கும் விஷ்ணு கோயிலுக்கும் நடுவில் சன் மோட்டார்ஸ் என்கின்ற ஒரு அழகான பெயரை தாங்கி இந்த கடை அமைந்திருக்கின்றது. இந்த கடையில பார்த்தீங்கன்னு சொன்னா உழவு இயந்திரங்கள் இருக்கின்றது, அதே போல மோட்டார் பைக்குகள் இருக்கின்றது. நாம இப்ப இந்த காணொலியில மோட்டார் பைக்கில தான் பார்க்க போகின்றோம். இப்போ நீங்க ஒரு ஒரு மோட்டார் பைக்கிலா பார்க்க போகின்றீர்கள். நாம முதலாவது இந்த கடையில, இந்த சன் மோட்டார்ஸ் என்கின்ற கடையில முதலாவதாக பார்க்க போற மோட்டார் பைக் தான் இந்த இருக்கின்ற இந்த மோட்டார் பைக். இந்த மோட்டார் பைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஹெச் என் நூற்றி இருபத்தஞ்சு ஹெச் என்கின்ற பெயரை தாங்கி, அதே போல ரணமோட்டோ என பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற பெயரை தாங்கிய இந்த மோட்டார் பைக்கிலை தான் நாம் முதலாவதாக பார்க்க போகின்றோம். இந்த மோட்டார் பைக்கிலை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மோட்டார் பைக்கிலுக்கு வந்து மூன்று கிளச். இந்த கிளச் வந்து மொத்தமாக மூன்று கிளச் தான். இப்போ ஏனைய மோட்டார் பைக்கிலுக்கு பார்த்தா தெரியும் நாலு, அஞ்சு, ஆறு இருக்கும் கிளச். ஆனால் இந்த மோட்டார் பைக்கிலுக்கு வந்து மூன்று கிளச் தான் இருக்கின்றது. இதே டிசைனில் வந்து இன்னும் பல்வேறு கம்பெனிகளில் மோட்டார் இருக்கு. குறிப்பாக எனக்கு தெரிஞ்ச மட்டும் சுசுகி இருக்கு, அதே போல் வேறு வேறு பைக்கில் எல்லாம் பெரும்பாலும் இங்கே ஸ்ரீலங்காவில் சுசுகி பைக்கிலும் இதே போல் ஒரு பைக் இருக்குது. அதே போல் இந்த ரணமோட்டோ பைக்கிலும் அமைந்திருக்கின்றது. இந்த பைக்கிலுக்கு வந்து மூன்று கிளச். அதே போல் என்ஜினை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த என்ஜின் வந்து ஜப்பான்ட தொழில்நுட்பத்தை தாங்கிய ஒரு என்ஜின். அதாவது ஜப்பான்ட தொழில்நுட்பத்தில் ஜப்பானில் தயாரிக்கப்பட்ட இந்த என்ஜின் வந்து ஜப்பானில் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் வேற இந்த பைக்குகளுக்குரிய என்ன ஸ்பெஷலான எடுத்துக்காட்டுன்னு சொன்னால் இந்த பைக்கிலுக்குரிய கெண்டி, இந்த பைக்கிலுக்குரிய கெண்டின், அடுத்தது அந்த நம்ம இருந்து ஓடுற சீட்டில் இருந்து இந்த கெண்டினை போட்டு எவ்வளோ ஒரு லுக்கு, அதாவது காயா அப்படி சும்மா பண்ண அப்படி போகிற மாதிரி படியா நீட்டி கொஞ்சம் முன்னுக்கு எழுப்பி இது தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் வேற என்னன்னு சொன்னால் இதுக்குரிய வெட்டி வந்து பன்னிரெண்டு பி பவர் தாங்கிய வெற்றி இந்த மோட்டார் பைக்கிலுக்கு பொருத்தப்பட்டிருக்கின்றது. அதே போல இதனுடைய அந்த மீட்டரை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மீட்டர் எல்லாம் வந்து இப்போ வந்து டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த பைக்கிலுக்கு வந்து அனைத்து மீட்டர்களும் வந்து டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பைக்கினுடைய விலையானது இந்த கடையில வந்து இந்த பைக்கிலுக்குரிய விலையானது ஆறு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயாக சொல்லப்படுகிறது. இருந்த போதிலும் இந்த பைக்கிலுக்கு வந்து டிஸ்கவுண்டாக தொண்ணூறாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்டாக வழங்குறாங்க. இந்த தொண்ணூறாயிரம் தொண்ணூறாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்டாக வழங்குகின்ற அந்த தொண்ணூறாயிரம் ரூபாயை கழிச்சா இந்த பைக்கிலுக்கு மொத்த விலையாக ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய் இந்த பைக்கிலுக்கான விலையானது முடிகிறது. அதாவது இந்த பைக்கிலுக்குரிய விலையானது ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாயாக முடிகிறது. அதே போல நீங்கள் இந்த பைக்கில் வந்து முழுமையாக பணத்தை செலுத்தி இந்த பைக்கிலை வாங்க முடியாத சந்தர்ப்பத்தில் இந்த பைக்கிலுக்கு அவங்க லீசிங் வசதியினூடாகவும் இந்த பைக்கிலை பெற்றுக்கொள்வதற்குரிய வசதியினை இந்த சன் மோட்டார்ஸ் கடையிலிருந்து வசதிகள் செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில வந்து நீங்க இந்த பைக்கில் வந்து லீசிங்கில் பெற விரும்பினால் கட்ட வேண்டிய தொகையானது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயாக இருக்கும். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை கட்டி ஏனைய பணத்தை லீசிங் மூலமாக பதிவு செய்து இந்த பைக்கிலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த மோட்டார் பைக்கிலுக்கு டயரை பார்த்தீங்கன்னு சொன்னா முன் டயர் பின் டயர் எல்லாம் வந்து டி பிளஸ்ல தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல முன் டயருக்குரிய பிரேக் மட்டும்தான் டிஸ்க் பிரேக். அதே போல பின் பிரேக்கும் இருக்கு. பின் பிரேக் வந்து ரம் பிரேக் பொருத்தப்பட்டிருக்கு இந்த பைக்கிலுக்கு. எனவே இந்த பைக்கிலுடைய முன் பிரேக் மட்டும்தான் டிஸ்க் பிரேக் பொருத்தப்பட்டது, மற்றது வந்து ரம் பிரேக் பொருத்தப்பட்டிருக்கு. எனவே ரம் டிஸ்க் என இரண்டு இரண்டு விதமான பிரேக் பொருத்தப்பட்டுதான் இந்த பைக்கிலானது தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக நாம பார்க்க போற பைக் தான் பெண்களுக்குரிய விசேடமாக இதை வந்து ஆண்கள் ஓடுனாலும் விசேடமாக பெண்கள் தான் இந்த பைக்கிலே பாவனை செய்வது கூடியா இருக்கும். நமது முன்னைய காணொலியிலும் இந்த பைக்கில் தொடர்பாக ஒரு காணொலியை பதிவு செய்திருந்தோம். இந்த பைக் வந்து நம்ம முன்னைய காணொலியை கல்முனையில பதிவு செய்திருந்தோம். இப்போ களுவாஞ்சிக்குடியில பதிவு செய்கின்றோம். இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னா தாய்லாந்தில் இருக்கின்ற ஒரு நகரமான பட்டையா என்கின்ற நகரத்தினுடைய பெயரை தாங்கி பட்டையா என்ற பெயருடன் இந்த பைக் வந்து ஸ்ரீலங்காவில் விசேடமாக இந்த பைக் வந்து ஸ்ரீலங்காவில் விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அந்த வகை தாய்லாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு ஸ்ரீலங்காவில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்ற பைக் தான் இந்த பட்டையா என்கின்ற இந்த ஸ்கூட்டி பைக். இந்த ஸ்கூட்டி பைக்கில் வந்து பட்டையா என்ற பெயரை தாங்கி நின்றாலும் இந்த பைக்கிற்கு வந்து இன்னொரு பெயரும் அடிச்சிருக்காங்க. என்னன்னு சொன்னா டபுள் பவர் என்கின்ற ஒரு சின்ன ஒரு நேம், அதாவது செல்ல பெயர் என்று சொல்லலாம். இந்த டபுள் பவர் என்கின்ற ஒரு செல்ல பெயர் ஒன்று இந்த பைக்கிலுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த டபுள் பவர் என்கின்ற இந்த செல்ல பேர் ஏன்னா ஏன் இந்த பைக்கிலுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொன்னா, இந்த முன் ஷேப்பை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பைக்கிலுடைய முன் ஷேப்பை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பைக்கில் ஏனைய பைக்கிலுக்கு வந்து ஒரு லைட் இருக்க, இந்த பைக்கிலுக்கு மட்டும் இரண்டு லைட் இருக்கு முன்னுக்கு. இந்த இரண்டு லைட்டும் வந்து எல்இடி பல்பை தாங்கியதாக இந்த லைட்டானது இந்த பைக்கிலுக்கு பொருத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இரண்டு பவர், அதாவது இரண்டு லைட் பொருத்தப்பட்டதனால் இதற்கு வந்து இங்கிலீஷ்ல வந்து டபுள் பவர் என்கின்ற ஒரு அருமையான ஒரு செல்ல பெயரை இந்த பைக்கிலுக்கு வந்து இந்த பட்டையா கம்பெனியால வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த பைக்கிலுக்கு இன்னும் ஒரு விசேடமான அம்சமாக இந்த பட்டையா கம்பெனியால தயாரிக்கப்பட்டிருக்கின்றது என்னன்னு சொன்னா, இந்த பைக்கிலே நாம வந்து பைக்கில் ஏதாவது ஒரு அவசரத்துக்கு ஒரு இடத்துல நிப்பாட்ட போகின்றோம் அல்லது பைக்கிலுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட போகின்றது, ஏற்பட்டு விட்டது, எனவே நாம் ஒரு ஓரத்துல சைட்டாக வைக்க போகின்றோம். அப்படியான சந்தர்ப்பத்துல வந்து அபாய எச்சரிக்கை, அதாவது இந்த பைக்கிலுக்கு ஒரு பிழை நிகழ்ந்திருக்கின்றது, நான் பைக்கிலே வந்து நிப்பாட்ட போகின்றேன் என்ற அளவுக்கு ஒரு சிக்னலை அடுத்தவருக்கு கடத்தக்கூடிய வகையில் இந்த பைக்கில் ஒரு சின்ன ஒரு செட்டிங் கொண்டு வைத்திருக்கின்றார்கள். அந்த செட்டிங் தான் இந்த இருக்கின்ற இந்த சிவப்பு கலர்ல இருக்கின்ற இந்த சூச் வந்து இந்த சூச்சை நவிச்சு விட்டா முன்னுக்கு ரெண்டு லைட் பின்னுக்கு ரெண்டு லைட் என அந்த அபாய ஒளி வந்து நாலு, அதாவது நாலு லைட் வந்து ரெண்டு பக்கத்தாலையும் காட்சியளிக்கும். இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த பைக்கில் வந்து நாம் ஒரு இடத்துல நிப்பாட்ட போகின்றோம் அல்லது பைக்கிலுக்கு ஏதேனும் பிழை ஏற்பட்டிருக்கின்றது என்றதை இன்னொருவருக்கு கடத்தக்கூடிய செய்தியாக இருக்கு. நம்ம அடுத்து பார்க்க போற மூன்றாவது பைக் தான் இந்த நாற்பத்தொன்பது சிசி என்கின்ற இந்த வந்து மொபிட் என்கின்ற இந்த பைக் வந்து. இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலும் வயது போனவர்கள், அதாவது வயது போனவர்கள் என்பதை விட இந்த லைசன் இல்லாதவர்கள், அதாவது வாகன வாகனத்தை செலுத்துவதற்கு அனுமதி பத்திரம் இல்லாதவர்கள் இந்த பைக்கில் வந்து கூட வாங்கி பயன்படுத்துவதை நமது இலங்கையில வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் வயது போனவர்கள், வாகன அனுமதி செலுத்துறதுக்குரிய அந்த பத்திரம் இல்லாதவர்கள் இந்த பைக்கில் வந்து கூடுதலாக பாவனை செய்வார்கள். இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னா ரணமோட்டருடைய ரணமோட்டர் என்கின்ற பெயரை தாங்கிய ஒரு நாற்பத்தொன்பது சிசி பைக் தான் இந்த பைக் வந்து. இந்த பைக்கிலை பற்றி மேலதிகமாக சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்று சொன்னால் இந்த பைக் தொடர்பாக அனைவரும் அறிந்த ஒரு விடயமாகத்தான் இருக்கும். இது பண்ணா இது வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல இந்த பைக்கில் வந்து இலங்கையில விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில இந்த சன் மோட்டார்ஸ் கடையில வந்து இந்த பைக்கிலுக்கு, அதாவது இந்த நாற்பத்தொன்பது சிசி பைக்கிலுக்கு வந்து இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாயாக சொல்லப்படுகிறது. இதுக்கு வந்து டிஸ்கவுண்ட் அது இது ஒன்றும் வழங்கப்படலை. அதே போல இந்த பைக்கில் வந்து நீங்க ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியாமல் போனால் லீசிங் வசதியும் இந்த கடையால செய்து கொடுக்கப்படுகின்றது. அதே போல லீசிங்ல நீங்க இந்த பைக்ல வந்து பெற விரும்பினால் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கட்டி மீதி பணத்தை லீசிங் ஊடாக செலுத்தி இந்த பைக்கிலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு மூன்று பிராண்டில் தான் இந்த கடையில வந்து இந்த சன் மோட்டார்ஸ் கடையில வந்து மூன்று பிராண்டில் வந்து பைக் கிடக்கிறது. அதாவது பட்டையா கிடக்கு, அதே போல ரணமோட்டோ அந்த ரணமோட்டோ அந்த ஜிஎன் நூற்றி இருபத்தஞ்சி ஹெச் என்கின்ற அந்த பைக் கிடக்கு. அதே போல இந்த நாற்பத்தொன்பது சிசி என்கின்ற இந்த தும்பி பைக் கிடக்கு. இதே போல மூன்று பிராண்டில் இங்க பைக் கிடக்கின்றது. அதே போல உழவு இயந்திரமும் இந்த கடையில கிடக்கின்றது. நீங்கள் மோட்டார் வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, உழவு இயந்திரமாக இருந்தாலும் சரி, வாங்குவதற்கு நீங்க வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணி விடுவேன். அந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு பிடித்த வாகனங்களை இந்த சன் மோட்டார்ஸ் கடையில இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த சன் மோட்டார்ஸ் கடையானது களுவாஞ்சிக்குடி மெயின் ரோட்டில் பெட்ரோல் செட்டுக்கும் விஷ்ணு கோயிலுக்கும் நடுவுல அமைந்திருக்கின்ற ஒரு அருமையான வாகன விற்பனையா விற்பனை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அருமையான கடை தான். எனவே இதே போல இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் நான் உங்கள் தமிழாஜ். நன்றி, வணக்கம்.